அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி எப்போது துவங்குகிறது, லாப சனி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தற்போது தொழில் சனி கர்மஸ்தனி என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் திகழ்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவரான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தை விட கூடுதலான நன்மை நிச்சயமாக சனி பகவான் லாபத்தில் அமரும் போது நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் முதன்மையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. தற்போது அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் நவம்பர் 4ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வலுவாக சஞ்சரிக்க போகிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று தொழில் ஸ்தான பலனை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. தொழிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் லாபத்தை நோக்கி நகர்கிறாருங்க. சரியாக சொல்ல போனால் லாப சனியானது மேசராசியில் ஏழரை சனி துவங்கக்கூடிய வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக லாப சனியானது துவங்குகிறது. அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 மணி முதல் லாப சனியானது ஆரம்பிக்கிறது. திருக்கணிதத்தின்படி 2025ஆம் வருடத்தில் இதிலிருந்து லாப சனிக்கான நல்ல பலன்களை அடுத்த 2.5 ஆண்டுகள் பெறலாங்க. எனவே இதற்கான முயற்சியில் இப்போது ஈடுபட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான நல்ல பலன்களை அறுவடை செய்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் தற்போது சஞ்சரிக்கக்கூடிய இடமும் நல்ல பலன்களை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில் ஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை விட புதிதாக பல நல்ல மாறுதல்களை நிறைவாக செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். சனி லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய அந்த தருணத்துல சனி லாபத்தில் அமரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு அபரிவிதமான நன்மை உண்டு. ஏனென்றால் அதற்கு பிறகு குறுகிய நாளிலேயே ஜென்மராசியை விட்டு குருவும் விலகுகிறாருங்க. குருவும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். அதே போன்று ராகு லாபத்தில் இருக்கிறார். அதற்கு பிறகு கர்மமாகிய தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைவார். கேதுவும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்தில் நுழைவாருங்க. பெருவாரியான கிரகநிலைகள், மிக குறிப்பாக குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் உச்ச பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுவது நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் கோல்டன் பீரியடாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னதாக இந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அமைத்து கொடுக்க போகிறாருங்க. தொழில் சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வாக்கிய கணிதத்தின்படி குறிப்பாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி லாப சனி எப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு துவங்குகிறது என்றால் 6/3/2026 முதல் துவங்குகிறதுங்க. அந்த வேளையிலும் நிறைவான நன்மை உண்டு. எனவே சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக மிக அபரிவிதமாக லாபஸ்தானத்தில் சனி அமரும்போது நிறைந்த பலனை அள்ளி கொடுப்பார். மட்டுமல்லாது முதல் ஆரம்ப ஒரு வருடத்தில் குருவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நிறைவான யோக பலன்களை அதீதமாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்போதிலிருந்தே 2025ஆம் வருடம் முழுவதும், அதற்கு பிறகு 2026 மார்ச் வரைக்குமே அதீதமான கோல்டன் பீரியட் என்று சொல்லப்படுகிறதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதீத அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் என்று மிக அனைவராலும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிய முடியும். எந்த பணியை மேற்கொண்டாலும் லாபம் அதீதமாக கிடைக்கும். நினைப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியை அதீதமாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் லாபசனி என்பது ஒருவரிடம் வேலை பார்க்கக்கூடிய நிலையிலிருந்து உங்களை முதலாளியாக மாற்றக்கூடிய அளவிற்கு நல்ல வளர்ச்சியை நிறைவாக பெற்றுத்தருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குங்க. அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த தொழில் ஸ்தான சனியும் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நல நல்ல திருப்திகரமான முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்பதை விட தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் அனுகூலமாக வருவதற்கான யோகம் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகங்களை கொண்ட ராசியில் நிச்சயமாக ரிஷபராசியும் உண்டு. எனவே உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர அரசு வேலை வாய்ப்பானது இந்த காலகட்டத்தில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தொல்லைகளை சந்தித்து வந்த தொழில் ரீதியான பணிகளிலும் நல்ல மாற்றங்களை இனி சகர சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு அதீதமாக சந்திக்கலாம். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் என அனைத்துமே மிக பெரிய அளவில் வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைய போகிறது. உங்களுடைய திருமண கனவுகள் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை விட பல சுப விரயங்களை அதீதமாக செலவு செய்யலாம். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பொன்பொருள் சேர்க்கை என்பது அதீதமாக உண்டு. ஏனென்றால் சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லிவிடலாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கொடுப்பதிலும் சரி கெடுப்பதிலும் சரி நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். எனவே சனி பகவான் லாபத்தில் அமரும் போது புதிய இடம், வீடு கட்டும் யோகம், புதிதாக பல முதலீடுகளை நிலம் பொன் பொருள போடுவதற்கான யோகமும் மிக அபரிவிதமாக உண்டு இந்த தருணத்தில். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை அதீதமாக அள்ளி கொடுக்க போகிறது. தனி தொழிலாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இல்லத்தில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் சாதகமாக அமையும். எதை செய்தாலும் சிந்தித்து செயலாற்றுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் லாபம் நிறைந்தவையாக அமையும். அலைச்சல் குறையும். பல்வேறு வகையான சிக்கல்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்கான யோகம் உண்டு. குரு பகவானும் ஜென்மராசியை விட்டு விலகிய தருணத்துல எதிர்பாராத ரெட்டிப்பு மடங்கு நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. குரு வக்ரம் பெறுவதிலிருந்தே நல்ல பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல நினைப்பதை விட அடுக்கடுக்காக பல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகமும் உண்டு. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும், பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் லாபசனியாக அமர்வதால் பெண்மணிகளின் பொறுப்பில் நிர்வகிக்கக்கூடிய குடும்பங்கள்ல உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான வாய்ப்பை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பெண்மணிகள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளுக்கு வருவதற்கான யோகமும் உண்டு. அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான காலகட்டமாக பெண்மணிகளுக்கு இந்த தருணம் மிக சிறப்பாக அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் லாப சனியால் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பொருளாதார ரீதியாக வெல் செட்டில்டு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடைவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சனிக்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.